அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பண தேவைகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் பணம் சம்பாதிக்க ஓர் அரிய வாய்ப்பு. அரசு அனுமதி பெற்ற வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள் விற்கும் வாங்கும் தொழில், ISO தரச்சான்றிதழ் பெற்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் நாம் பணம் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இல்லத்தரசிகளும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்துங்கள். அந்த வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் telecall comma SM sales manager, PM business manager இந்த வேலைகள் முழு நேரமாகவோ பகுதி நேரமாகவோ வீட்டில் இருந்தோ வேறு வேலை செய்து கொண்டோ இந்த தொழிலை செய்து நல்ல பணம் சம்பாதிக்கலாம். இது சம்பந்தமான தகவல்களுக்கு 9994940849. நன்றி, வணக்கம்.